الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழி நடக்கின்ற அத்துணை நல்லடியார்கள் மீதும், நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இருபத்தி ஓராவது தராவி தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். என்று ஓதப்பட்ட சூறாக்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் இறுதியாக ஓதிய அந்த வசனம் இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். முஃமின்கள் எப்பொழுது கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டார்களோ அவர்கள் எந்த பின்புலத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்திருந்தாலும் சரி, எந்த ஊர் இடத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எப்பொழுது தீனுல் இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டார்களோ அவர்கள் முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. திருக்குர்ஆன் வருவதற்கு முந்தைய காலத்தில் திருக்குர்ஆன் வருவதற்கு முந்தைய காலத்தில் அந்த அரபு மக்களிடத்தில் சமூக சூழ்நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக தங்களுக்குள் அடித்து கொண்டு வெட்டி கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரே குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லது கோத்திரங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பகைமை சண்டைகள் என்று காலம் காலமாக சாதாரணமா இவருடைய ஒட்டகம் போய் இன்னொருவருடைய நிலத்தில் மேய்ந்து விட்டது என்றால் அதற்கு ஒரு சண்டை. அந்த சண்டை தொடர் தொடர்கதையாக காலம் காலமாக வருடக்கணக்கில் அல்லது தலைமுறை கணக்கில் அந்த சண்டைகள் இருந்து கொண்டிருக்கும். அப்படி சகோதரத்துவமே இல்லாத ஒரு காட்டுமிராண்டித்தனம் இருந்த ஒரு காலம் அன்று இருந்தது.
அந்த அரபு மண்ணில் தான் தீனுல் இஸ்லாம் வந்து தலை தோங்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிம்ம சொப்பனமாக அந்த மக்களுக்கு நல்வழி காட்டும் விதமாக திருக்குர்ஆனுடைய ஒளியிலே சகோதரத்துவத்தை அங்கே ஊக்குவித்தார்கள், உண்டு பண்ணினார்கள். மக்காவினுடைய வாழ்க்கையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மக்காவுடைய வாழ்க்கையிலிருந்து மதீனாவிற்கும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தவுடன் சமூக சீர்திருத்தங்களை பொறுத்தவரையில் அவர்கள் செய்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அங்கு இருந்த முஸ்லிம்களுக்கு உள்ளே ஒற்றுமையை ஏற்படுத்தி அண்ணன் தம்பி என்கின்ற அந்த பந்தத்தை நிலைநாட்டினார்கள், சகோதரத்துவத்தை ஒன்று நிலைநாட்டினார்கள். இரண்டாவது, அங்கு இருந்த எல்லா மத இன மொழி பாகுபாடின்றி அத்துணை சமுதாயங்களையும் ஓர் அணியில் ஒன்று திரட்டினார்கள். அவரவர்களுக்கு ஒரு உரிமை உண்டு. யூதர்களா உங்களுக்கு அங்கு உள்ள குடியுரிமை என்பது உண்டு. மற்ற இனத்தவர்களா, அன்சாரிகளா, இஸ்லாமியர்களா, அவுஸ் ஹஜ்ரத் கோற்ற கோத்திரத்தார்களா, ஒவ்வொருவருக்கும் ஒரு உரிமை என்பது உண்டு என்று அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சட்டம் எல்லோருக்குமான ஒரு சட்டமாக இருந்தது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஒரு வெளியிலிருந்து ஒரு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அத்துணை பேர்களும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒன்றிணைந்து அவர்கள் அதை எதிர்க்க வேண்டும். அப்படி ஒரு ஒற்றுமையை, இரண்டு ஒற்றுமையை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைநாட்டினார்கள். ஒன்று, முஸ்லிம்களுக்கு இடையில் உள்ள ஒற்று சகோதரத்துவம். இரண்டு, எல்லா இனத்தவர்களுக்கு மத்தியிலும் உள்ள ஒரு இணக்கம். அதுதான் அந்த மண்ணில் இஸ்லாம் வீரியமாக வளர்வதற்கும் உலகெங்கிலும் பரவுவதற்கும் மிக முக்கியமான காரணமாக இருந்தது. எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தயார் பண்ணிவிட்டார்கள் என்று சொன்னால், போர் நடக்கிறது, போரிலே உக்கிரமமான போர் நடந்து முடிந்திருக்கிறது, கொத்துயிரும் குலையுயிருமாக கிடக்கிறார்கள் சஹாபாக்கள். அந்த எல்லா போர் முடிந்ததற்கு பிறகு யாரெல்லாம் அங்க உயிரோடு இருக்கிறாங்க, யாரெல்லாம் இறந்து விட்டார்கள் என்று பார்ப்பதற்காக வருவாங்க. நம்ம ஆளுங்க யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறது. வரும் பொழுது ஒரு சஹாபி குத்துயிரும் குலையுருமாக இரத்த வெள்ளத்தில் குத்துப்பட்டு அப்படியே கிடக்குறாங்க. தண்ணி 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 அப்படின்னு கேக்குறாங்க. இவர் வந்தவர் தண்ணி எடுத்துட்டு போய் தொண்டை குழியில் வாயை திறந்து உள்ளே ஊற்றுவதற்கு முனைகின்றார். அதற்குள்ளே இன்னொரு சத்தம் கேட்கிறது, தண்ணீர் தண்ணீர் என்று.
இந்த தண்ணீர் அருந்துவதற்கு இருந்தார்ல அந்த குத்துயிரும் கொலையுருமாக கிடந்தவர், அவர் சமிக்கை செய்கிறார், அவருக்கு முதல்ல கொடுங்க அப்படின்ட்டு. நினைத்து பாருங்கள், இதுவல்ல சகோதரத்துவம், இதுவா சகோதரத்துவம், இதுவல்லவே சகோதரத்துவம். நேரம் அங்க போறாங்க, அவருக்கு வாயில ஊற்றக்கூடிய அந்த நேரத்தில் ஊத்த போறாங்க. அப்ப இன்னொரு சத்தம் கொஞ்ச தூரத்தை கேட்குது, தண்ணீர் தண்ணீர் என்று. அங்க போய் கொடுங்க, எனக்கு இருக்கட்டும் பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. உயிர் போகக்கூடிய நிலையில் இப்படியாக ஒவ்வொருவராக ஒரு மூன்று நான்கு பேர்களுக்கு தண்ணீரை கொண்டு கொண்டு சென்று ஊற்றுகின்றார்கள். கடைசி நபருக்கு தண்ணீரை ஊற்றும் பொழுது முன்னாடி இருந்தவங்க ஒவ்வொருவராக இறந்து இறந்து விடுகிறார்கள், ஒவ்வொருவராக ஷஹீதாகிறார்கள். எனக்கு என்ன ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய சகோதரனுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று நினைத்த சகோதரத்துவம் தான் அன்று இருந்த சகோதரத்துவம். இன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சகோதரத்துவம் எப்படி என்றால், யாருக்கும் இருக்கக்கூடாது, எனக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியே the other extent, இந்த பக்கத்துல ஒரு எக்ஸ்டென்ட்ல சஹாபாக்கள் இருந்தார்கள் என்றால், இன்றைய காலத்தில் சுயநலம் தலை துவங்கி சுயநலம் மேலோங்கி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இன்னொரு எக்ஸ்டென்ட் எப்படி போயிட்டாங்க. சஹாபாக்கள் அப்படி இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு ஒரு விருந்தாளி வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம், விருந்தாளி யார் வந்து விட்டாலும் உணவு இல்லை என்று வந்துவிட்டால் தன்னால் இயன்ற அளவு எப்படியாவது உணவை தயாரித்தோ அல்லது யாரிடமாவது பெற்றோ கொடுத்து விடுவார்கள். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கொடை வள்ளல் தன்மை. அந்த நபர் வந்து கேட்கின்ற பொழுது நேர ஆள் அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க, போய் உணவு ஏதாவது இருக்குதான்னு என் வீட்டுல போய் பாருங்க அப்படின்ட்டு. வீட்டுக்கு போய் பார்க்கிறாங்க. துணைவியார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் சொல்கிறார்கள், வீட்டுல தண்ணீரை தவிர வேற எதுவுமே இல்லையே அப்படின்னு. ரசூலுல்லாஹ்வோட விருந்தாளி எங்களுக்கு கொடுக்கிறதுக்கு தண்ணீரை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்கிறார்கள். நினைத்து பார்கள், உலகத்தை ஒரு ஒரு காலத்தில் ஆண்ட அரபை, அரபுலகத்தை ஆண்ட அல்லாஹ்வின் தூதர் மிக நெருக்கமானவர், ராஜர், மக்கத்து ராஜர், மணி மதீனத்து ரோஜா அவர்கள், அவர்களுடைய வீட்டில் குடிப்பதற்கு தவிர வேறு எந்த உணர்வும் இல்லை, உணவும் இல்லை. அப்போ சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விடல, சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இன்னைக்கு இவர் என்னுடைய விருந்தாளி, இவரை யாராவது கூட்டிட்டு போய் சங்கு செய்கிறீர்களா, உணவை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே பாஞ்சு விழுந்துகிட்டு ஒருத்தவங்களும் கேட்கும் பொழுது ஒரு சஹாபி உடனே நான் நான் கூட்டிட்டு போறேன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய், அவர் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரரோ இல்ல, பெரிய பணக்காரரோ அல்ல, அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவருடைய மனைவி இடத்துல முதல்ல கேட்கிறாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளியை அழைத்து வந்திருக்கின்றேன். அப்படியா, ரசூலுல்லாஹ்வோட விருந்தாளியா, வர சொல்லுங்க வர சொல்லுங்க.
ஏதாவது சாப்பிடுவதற்கு நீங்க கொடுக்கணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது அவருடைய மனைவி சொல்கிறார்கள், குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் மாவு இருக்குது, குழந்தைங்க சாப்பிடுற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் உணவு இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லையே, நம்ம என்ன பண்றது? ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளி இல்லையா, திரும்பி அனுப்பி விடுவதற்கு உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. உடனே சரி நீங்க சாப்பாடை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி இடத்துல சொல்லிட்டு இந்த சஹாபியை இந்த இந்த விருந்தாளியை கூட்டிட்டு இந்த சஹாபி வருகின்றார். வந்து வந்து வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய மனைவிடத்துல போய் சொல்றாரு, நீ என்ன செய்ய, அந்த விளக்கு இருக்குல்ல விளக்கு, அந்த விளக்கை எடுத்து கொண்டு வந்து வச்சிரு, அந்த விளக்கை நீ ஏத்திரு, விளக்கை ஏற்றும் பொழுது நாம் என்ன செய்வோம், சாப்பாடு அவருக்கு பரிமாறி விடுவோம், அவரும் சாப்பிட ஆரம்பித்து விடுவார். சாப்பிட ஆரம்பித்தவுடன் அந்த விளக்கை நீ சரி செய்வது போன்று சென்று அந்த விளக்கை நீ அணைத்து விடு. அப்போ அவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, நம்மளும் சாப்பிடுற மாதிரி ஒரு பாவனை காட்டுவோம். அப்ப குழந்தைகளை குழந்தைகளை கொஞ்சம் அதை இதை கதை இதை சொல்லி எதையாவது சொல்லி அந்த குழந்தைய கொஞ்சம் சீக்கிரமா தூங்க வச்சிரு அப்படின்னு சொல்லி குழந்தையும் சீக்கிரம் தூங்க வச்சிடுறாங்க. இந்த மாதிரி லைட்டு விளக்கு அணைத்து விட்டு சும்மா தட்டுப்பட்டி சாமான் அப்படியே கையை அடைக்கிற மாதிரி ஒரு நாடகம் பாவனை செய்கிறார்கள். நாமளும் சேர்ந்து சாப்பிடுற மாதிரி. விருந்தாளி இருந்தார்கள் என்று சொன்னால் சேர்ந்து சாப்பிடும் பொழுது அவருக்கு அந்த கூச்சம் இருக்காது. அதனால அவரோட சேர்ந்து நம்ம சாப்பிடும் பொழுது நல்லபடியா விருந்து பரிமாற முடியும் என்ற அடிப்படையில உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். தட்டுப்பட்டு சாமான்களை அப்படியே அசைத்து கொண்டு சாப்பிடுவது போன்றே பாவனை செய்து அன்று இரவு அவர்கள் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அவர்கள் விருந்தாளியை அனுப்பிவிடுகிறார்கள். அது அடுத்த நாள் காலையில அந்த சஹாபி நேர போய் சஹாப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் இந்த சஹாபி வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புன்முறுவல் பூர்த்து விட்டு சொன்னார்கள். என்ன சஹாபியை பார்த்து சொன்னார்கள், என்ன நடந்துச்சு? நேத்து நடந்த கூத்த, நேத்து நடந்த அந்த கதையை நினைத்து அல்லாஹ் தஆலா சிரித்தான், அவன் ஆச்சரியப்பட்டான் அப்படின்னு சொன்னான். நேத்து நீங்க வீட்டுல குடும்பமா செஞ்சு ஒரு நாடகத்தை பண்ணீங்களே, அந்த நாடகத்தை நினைத்து அல்லாஹ் பார்த்து சிரித்தான், அல்லாஹ் தஆலா பார்த்து சந்தோஷப்பட்டான், ஆச்சரியப்பட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அல்ஹம்துலில்லாஹ் ரசூலுல்லாஹ் துஆ செய்யுங்க, எங்களுக்காக துஆ செய்யுங்க. தனக்கென்று ஒன்று இல்லாவிட்டாலும் தனக்கென்று இல்லாவிட்டாலும் தன்னுடைய சகோதரனுக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த சகோதரத்துவம் இன்று எங்கே காணா போய்விட்டது. அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்குனா இந்த சம்பவத்திற்கு பிறகு, யுசிரூன அலா அன்ஃபுசிக்கும் வலவ் கான பிக்கும் ஹஸாஸா வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி. அல்லாஹ் சொல்றான், இந்த இந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் சொல்றான், அந்த மக்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, தனக்காக ஒன்றும் இல்லாவிட்டாலும் மற்ற சகோதரர்களுக்காக அவர்கள் மெனக்கிடுவார்கள், அவர்களுக்கு வழங்குவதற்கு அவர்கள் எத்தனிப்பார்கள். அவர்களிடத்தில் எந்த விதமான, அவருடைய உள்ளத்தில் எந்த விதமான கஞ்சத்தனமும் இருக்காது என்று அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொன்னான் அந்த அன்சாரி சஹாபாக்களை. அந்த சஹாபியுடைய பெயர் தான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய மனைவிதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. எவ்வளவு அற்புதமான ஒரு இங்கிதம் பாருங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஒரு விருந்தாளி, அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர். அவருக்கு நாம் நம்மிடத்தில் இல்லை என்றாலும் அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னிடத்தில் ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருக்கிறது, அதையும் வாசலில் வந்து நின்ற ஒரு தாய்க்கு எடுத்து, அந்த குழந்தையோடு ஒரு தாய் வந்து நிக்கிறாங்க, அந்த தாய் இடத்துல கொண்டு போய் அந்த ஒரு பேரிச்சம்பழத்தையும் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹ், அதுதான் சகோதரத்துவம். அல்லாஹ் சொல்றான் இல்லையா, லா யுமினு அஹதுக்கும் அன் யகூன அஹப்ப மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது எதுவரை என்று சொன்னால், அவர் தனக்கு பிடித்ததை மற்றவர்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கணும். அப்படி நினைக்கக்கூடியவர், அப்படி நினைக்கிற வரைக்கும் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு உள்ளத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருள் புரிய வேண்டும். அந்த ஒரு சகோதரத்துவத்தோடு நாம் இருக்க வேண்டும். அந்த சகோதரத்துவம் சாதாரணமா நம்ம வீட்டு பக்கத்துல உள்ளவங்க நம்ம அண்ணன் தம்பிகளோடு மட்டும் இல்லாமல் உலகளாவிய அளவில் இன்று உலகளாவிய அளவிலே இஸ்லாமியர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், பலஸ்தீன் மக்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள், காசா மக்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள். வானத்திலேருந்து தூக்கி போடுறாங்க பொருட்களை, அதுவும் எங்க தூக்கி போடுறாங்க? கடலுக்குள்ள தூக்கி போடுறாங்க. இந்த மக்கள் அங்கு நீச்சல் அடிச்சு கொண்டு போய் அதை போய் எடுக்கணும். நீச்சல் தெரியாதவர்களும் போய் உள்ள போய் விழுறாங்க வயிற்று பசிக்காக. சுப்ஹானல்லாஹ். இந்த ரமலானுடைய நாட்களிலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கவலைகள், அதை நினைத்து அட்லீஸ்ட் நாம் ஒரு முஃமினாக உள்ளத்தில் ஒரு ஓரத்திலாவது ஒரு கவலை நம் பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கவலை உள்ளவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. உலக முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம் அனைவரையும் ஓர் அணியில் அல்லாஹ்வுக்காக போராடக்கூடிய போராளிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.